ஹாய்! இன்னைக்கு எங்க கிளம்பிட்டோம்னு பார்த்தீங்கன்னா, ஒரு ஃபங்ஷனுக்கு தாங்க போறோம். யார் ஃபங்ஷன்னா, எங்க தாத்தாவோட பொண்ணுக்கு மேரேஜ் தாங்க.
லேட் ஆயிடுச்சு, அதனால எடுத்து வைக்காதனால போடுறான்.
அதுக்கு தான் மதுரைக்கு வந்திருக்கோம். பாருங்க போய்க்கிட்டு இருந்தோம். தம்பி செம்ம சேட்டை. அத்தையோட ஜாலியா விளாண்டுட்டு வந்தான் பின்னாடி. அவனுக்கு கண்ணாடிலாம் வாங்கியிருந்தோம்.
சரி கொண்டா.
அத போடவே மாட்டேன்ட்டான். நாங்களும் ட்ரை பண்ணி ட்ரை பண்ணி பார்த்தோம்.
அது இங்கே குடுக்கணும், கொடுத்துருவான்.
போடவே மாட்டேன்ட்டான்.
என்னன்னு வருவியான், கொடுப்பா. அர்னிதா கொடுத்துரு, கொடுத்துருவோமா அர்னிதாவுக்கு?
பாருங்க அவன் எவ்வளோ சேட்டை பண்றான்னு.
அர்னிதா கண்ணாடி போட மாட்டுறாரு, இந்த வாயிலே கார் ஓட்டுறாரு.
அது பிறந்த நாள் ட்ரெஸ் கலர்ல எடுத்தது படுத்தி.
காலையில 8 மணிக்கெல்லாம் வர சொல்லியிருந்தாங்க. ஆனா ரொம்ப லேட் ஆயிருச்சு. 9 மணிக்கு மேல ஆயிருச்சு நாங்க கிளம்பவே. பாருங்க போய்க்கிட்டு இருந்தோம். எங்க கல்யாணம் வச்சிருந்தாங்கன்னா, மதுரையில தான் Dwaraka Palaceல தான் வச்சிருந்தாங்க மேரேஜு. ரொம்ப சூப்பரா இருக்கும். அந்த பிளேஸே நமக்கு சுத்தி உள்ள பிளேஸ் எல்லாமே சூப்பரா இருக்கும்.
அதே மாதிரி ஒரு மாதிரி பளிச்சுன்னு தெரியுதியா பருத்தி தெளிவா. ஆனா கை சாந்தா ஒரு ஹாய் சொல்லு. சாந்தா ஹாய் சொல்லு.
பாருங்க, அழுதுகிட்டு இருக்கேன். போன்ல சுட்டி டிவியை காமிக்க வந்தேன், கம்முன்னு இருக்கேன். சுட்டி கண்ணமாவ கம்முன்னு அதை போயிடுக்க. அது உருப்படியை பாக்குறானா, அதை நோண்டுறியான், இதை நோண்டுறியான்.
பாருங்க வந்தாச்சு. வெளியிலேயே கரும்புலயே அலங்காரம் பண்ணியிருந்தாங்க. சூப்பரா இருந்துச்சு. உள்ளேயும் அலங்காரம் அழகழகா பூவெல்லாம் வச்சு எல்லாமே பண்ணியிருந்தாங்க. பார்க்கவே அவ்வளோ ஒரு அழகா இருந்துச்சு. நாங்களும் அப்புறம் பார்க் பண்ணிட்டு உள்ள கிளம்பிட்டோம். என்ட்ரன்ஸ்லயே எங்க சித்தி எல்லாருமே சந்தன குங்குமம்லாம் குடுத்துட்டு இருந்தாங்க. பாருங்க இவங்க எல்லாருமே எங்க சித்தி, சித்தப்பா, அப்பத்தா, தாத்தா எல்லாருமே இவங்க எங்க சொந்தம் தான். எல்லாரும் வரவேற்புக்கு நின்றுட்டு இருந்தாங்க. எங்க பெரியம்மா, பெரியப்பா எல்லாருமே நின்னாங்க. செம்ம கூட்டம்.
இடம் இல்லைன்னா மேல உட்காரு.
மேலேயும் எல்லாருக்கும் உட்கார்றதுக்காக சேர் போட்டிருந்தாங்க. கீழேயே ரொம்ப கூட்டமா இருந்துச்சு. பாருங்க எவ்வளோ கூட்டமா இருக்குன்னு. ஸ்டேஜும் அவ்வளோ ஒரு அழகா செட் பண்ணியிருந்தாங்க. எல்லாமே லைட் செட்டிங் எல்லாமே சூப்பரா இருந்துச்சு.
பாரு, இங்கிட்டு பார்த்து சொல்றாரு.
அதை விட சாப்பாடு வேற லெவலா இருந்துச்சுங்க. பின்னாடி காட்டுறேன் பாருங்க. தம்பியும் சமத்தா உட்காந்து விளாண்டுட்டு இருந்தான்.
சிண்டு, ஏ இங்க பாரு. ஒரு ஷார்ட் வீடியோ எடுப்போம்.
நல்லா ட்ரம்ஸ்லாம் வெளியில வச்சிருந்தாங்க. அப்புறம் நாதஸ்வரம் கச்சேரி மாதிரிலாம் உள்ள வச்சிருந்தாங்க. எல்லாரும் அதை பார்த்துட்டு இருந்தாங்க. பொண்ணை நல்லா அலங்காரம் பண்ணி வெயிட் பண்ண வச்சிருந்தாங்க. நான் போய் பார்த்துட்டு வந்தேன். என் தங்கச்சி தான் அவ, பார்த்துட்டு வந்தேன். பாருங்க மேடைக்கு கூட்டிட்டு வந்துட்டாங்க. செம்ம கூட்டம், வீடியோவே எடுக்க முடியல.
அவ்வளோதாங்க, தாலி கட்டிட்டாங்க. தாலி கட்டினதும் செம்ம கூட்டம் பக்கத்தில். எல்லாருமே ஃபோட்டோ வீடியோஸ்லாம் எடுத்துகிட்டு இருந்தாங்க. அப்புறம் மாலைலாம் மாற்றிக்கிற சொன்னாங்க. அழகாக மாலையெல்லாம் மாற்றிட்டு இருந்தாங்க. அப்புறம் ஒவ்வொரு ஆளாக துண்ணூறு வச்சு ஆசீர்வாதம் பண்ணி காசுலாம் கொடுத்தாங்க. அப்புறம் எல்லாரும் சாப்பிட போயிட்டாங்க. பொண்ணு மாப்பிள்ளையும் வணக்கம் சொல்ல சொன்னாங்க எல்லாருக்குமே. எல்லாரையும் கும்பிட சொன்னாங்க. அப்புறம் அழகா கும்பிட்டாங்க 2 பேருமே. அப்புறம் எல்லாரும் சாப்பிட கிளம்பிட்டோம்.
அந்த நிக்கிற பிள்ளைகள பிள்ளையோட அது வந்து.
அப்புறம் பெரியவங்கெல்லாம் வந்து ஒவ்வொரு ஆளாக ஆசீர்வாதம் பண்ணாங்க. 2 பேரும் நல்லா இருக்கணும்னு ஆசீர்வாதம் பண்ணாங்க. பாருங்க, சாப்பாடு தாங்க சூப்பராக இருந்துச்சு. எதை சாப்பிடணுன்னே எங்களுக்கு தெரியல. அதுவா இதுவான்னு சாப்பிடவே முடியல. வெஞ்சனமே அதிகமாக இருந்துச்சு. பாருங்க, நானே எப்படி இலையெல்லாம் எவ்வளோ கொதறி போட்டிருக்கேன்னு. ஏன்னா அவ்வளோ சாப்பாடு. சூப்பராக என்ஜாய் பண்ணோம். அப்புறம் அண்ணி அண்ணி பிள்ளைங்கள்லாம் வந்திருந்தாங்க. அவங்களோட தம்பி நல்லா ஜாலியாக விளாண்டுட்டு இருந்தான்.
அப்புறம் வீட்டுக்கு போயிட்டு ஒரு குட்டி தூக்கத்தை போட்டுட்டு அப்புறம் சீர் கொண்டு போகிறதுக்கு கூப்பிட்டுருந்தாங்க மறுவீடு போகிறதுக்கு. அப்புறம் அங்கேயும் கிளம்பி வந்தாச்சு. வேட்டெல்லாம் போட்டு சீரை தூக்க ஆரம்பிச்சிட்டாங்க. பெரியப்பா தான் வேட்டெல்லாம் வச்சாங்க. சூப்பராக ட்ரம்ஸ் எல்லாம் வச்சுருந்தாங்க. பாருங்கள் எவ்வளோ அழகாக அவங்க வாசிக்கிறாங்கன்னு. அப்புறம் எல்லாரையும் சீரை தூக்க சொல்லிட்டாங்க. பாதி சீரு தான் கொண்டுட்டு போனாங்க. எல்லாமே அப்படியே லாரியில் அனுப்பிட்டாங்க. நிறைய தூக்கிட்டு போக முடியாதுன்னு சொல்லிட்டு பாதி மட்டும் தூக்கிட்டு போனாங்க. சூப்பராக இருந்துச்சு. மறுவீடு சாப்பாடும் சூப்பராக இருந்துச்சு. வீடும் அவ்வளோ ஒரு அழகாக இருந்துச்சு.
ஆடு ஆடு ஆடு.
அப்புறம் மறு வீட்லேயும் நல்லா ஒரு கட்டு கட்டிட்டு அப்படியே வீட்டுக்கு கிளம்பியாச்சு. பாய், நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.